بسم الله الرحمن الرحيم.
நாம் வாழக்கூடிய இந்த காலத்தில் தொழில்நுட்ப ரீதியாக எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். மனிதன் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. சில விஷயங்களை பார்க்கிற போது நாம் ஆச்சரியப்பட்டு போகிறோம். அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் இன்றைக்கு நாம் கற்பனை பண்ணாத முன்னேற்றங்கள் நாளைய தினம் வெளியாக காத்திருக்கிறது என்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதே போன்று பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டாலும் பொருளாதார வழிகளும் நாளுக்கு நாள் திறந்து கொண்டே இருக்கின்றன. கல்வியை எடுத்துக்கொண்டாலும் கல்வியிலும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஒரு காலத்தில் ஒவ்வொரு நாட்டிலும் எழுத்தறிவு வீதம் மிக குறைவாகவே இருந்தது. ஆனால் இன்று ஒவ்வொரு ஊரை எடுத்துக்கொண்டாலும் அந்த ஊர்களிலே பேராசிரியர்கள், கலாநிதிகள், அதே போன்று அந்த ஊர்களிலே மருத்துவத்துறையில் எக்ஸ்பர்ட்டுகள் என்று கல்வியும் முன்னேறி கொண்டே இருக்கிறது. இப்படி எல்லாமே முன்னேறி கொண்டிருக்கிறது. இந்த முன்னேற்றத்திற்கு மத்தியிலே மனிதன் மன அழுத்தத்தையும் நெருக்கடிகளையும் அதிகமாக எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான். ஒரு பக்கம் இந்த வளர்ச்சிகள் கூடிக்கொண்டிருக்கின்றன, இன்னும் ஒரு பக்கம் மனிதனுக்கு மன அழுத்தம் கூடிக்கொண்டிருக்கிறது. இதை டெய்லி நாம் எல்லா இடங்களிலும் பார்க்க முடிகிறது. எந்த அளவு மன அழுத்தம் இருக்கிறது என்பதை ரோட்டிலே போற வார நேரத்தில் பார்க்கலாம். ஒரு சின்ன பிரச்சனைகள், அதாவது ஒருவர் தன்னுடைய சைக்கிளை கொண்டு வந்து குரோஸ் பண்ணி விட்டார் என்பதற்காக ஒருவர் படுகிற ஆத்திரம், அது அவருடைய மன அழுத்தத்தின் ஒரு வெளிப்பாடாகும். பள்ளிவாசலுக்கு தொழ வருகிற ஒரு சகோதரன், இங்கே ஒருவர் போனை சைலண்ட் மோட்லே போடாமல் தொழும்போது அந்த போன் ரிங் பண்ணுகிறது, அதற்கு எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய பிரஷர், தொழுது முடிந்ததும் முகங்களை பார்த்தால் அப்படி ஒரு பிரஷர் ஏற்படுகிறது. இப்படி இந்த பிரஷர், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அல்லது டிப்ரெஷன் என்பது உண்மையிலேயே இன்று ஒவ்வொரு தனி நபரையும் பீடித்திருக்கிற ஒரு பயங்கரமான நோயாக காணப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு முஃமின் இருக்க முடியுமா என்றால் நிச்சயமாக கூடாது. ஒரு முஃமினை பொறுத்தவரையில் ஸ்ட்ரெஸ்ஸோடு அவன் இருக்கக்கூடாது, எப்போதும் கூலாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டியவன் தான் ஒரு முஸ்லிம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியான ஒரு சமுதாயத்தை தான் உருவாக்கி விட்டு சென்றார்கள். ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தவர்கள் அவர்கள். அவர்களை பற்றி சொல்லும் போது அசபியா என்பது அவர்களிடத்தில் இருந்த பெரிய ஒரு நோய் என்று சொல்கிறார்கள். அசபியா என்றால் கோத்திரவரி. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுவார்கள். உடனே வாளை தூக்குவது, சண்டை செய்வது, அடிபிடிக்கு போவது, அது ஒரு வகையான ஸ்ட்ரெஸ்ஸின் வெளிப்பாடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூதுத்துவத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு போதித்து அவர்களை அழகான பண்பாடுள்ள, நாகரிகமான, மென்மையான, இரக்கமுள்ள மனிதர்களாக உருவாக்கினார்கள். ஆனால் அந்த நிலை இன்று நம்மிடத்திலே தலைகீழாக மாறிக்கொண்டு வருவதை பார்க்கிறோம்.
எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் மன அழுத்தத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று நாம் சிந்திக்கிற போது, உண்மையிலேயே அன்புள்ள சகோதரர்களே, நமக்கு சரியான ஈமானும் சரியான தீனும் கிடைக்கவில்லை அல்லது நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் இதற்கான அடிப்படை காரணமாகும். தீன் இருக்கிறது. எப்படி தீன்? இன்று மார்க்கம் என்று வருகிற போது மார்க்கத்தின் அடிப்படைகள் பேசப்படுவதை விட மார்க்கத்தின் ஜுஸ்இயாக்கள் என்று சொல்வார்கள், கிளை அம்சங்கள். கிளை அம்சங்களைத்தான் எல்லோரும் பேசுகிறோம், எல்லோரும் அதற்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் மார்க்கத்தின் அடிப்படை ஒன்று இருக்கிறது. அந்த அடிப்படை பற்றி பேசப்படுவது மிக குறைவு, கவனம் செலுத்தப்படுவதும் மிக குறைவு. நாம் ஒவ்வொரு தனிநபரும் அந்த விஷயத்தில் பொடுபோக்காகவே இருக்கிறோம். இப்போ உதாரணமாக சூரத்து நஹல் 97வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யார் ஒருவர் முஃமினாக இருக்கக்கூடிய நிலையில் சாலிஹான அமல்களையும் செய்து வருகிறாரோ அவரை நிச்சயமாக நாம் அழகான மங்களகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழச் செய்வோம் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறான். ஹயாத்துன் தய்யிபா. தய்யிப் என்றால் எல்லோருக்கும் தெரியும், தீபிலிருந்து வந்தது. தீப் என்றால் மனம், நறுமணம். தய்யிப் என்றால் இப்ப வெளிநாடுகளில் இருந்தவர்களுக்கு தெரியும், ஹைர் என்பதற்கு பதிலாக குவைத் போன்ற நாடுகளில் தய்யிப் என்றுதான் சொல்வார்கள், நல்லம் என்பதற்கு. இப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் ஹயாத்துன் தய்யிபா, மங்களகரமான நல்ல வாழ்க்கை நிச்சயமாக நாம் வாழச் செய்வோம். இது அல்லாஹுடைய ஒரு உத்தரவாதமாகும். அப்ப இந்த உலக, அது இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் போது ஹயாத்தன் தய்யிபா என்பது இந்த உலகத்தில் அவனுக்கு வழங்குகிற அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை தான் குறிக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் அவனுக்கு ரிலாக்ஸான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். எப்போதென்றால் அவனிடத்தில் ஈமானும் சாலிஹான அமல்களும் வர வேண்டும். அப்ப முதல் கண்டிஷன் ஈமான் வர வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ஈமானுடைய விஷயத்தில் நாம் கவனம் செலுத்துவது என்பது மிக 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 குறைவு. ஈமான் என்பது என்னவென்றால் அர்கானுல் ஈமான் என்று 6 அடிப்படைகளை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல் ஈமானு பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரி. அன்புள்ள சகோதரர்களே, நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், இந்த ஆறை பற்றி நாம் எப்போதாவது உட்கார்ந்து சிந்தித்து இதை சரியாக நான் எடுத்திருக்கிறேனா, இதை சரியாக நான் படித்திருக்கிறேனா, இந்த ஆறும் என்னிடத்தில் சரியாக வந்திருக்கிறதா என்று முஹாசபா பண்ணியிருக்கிறோமா?
நம்ம அமல்களை பார்ப்போம், அமல்களில் உள்ள சில பகுதிகளை பார்ப்போம். இப்ப சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு மார்க்கத்தில் உள்ள ஒரு சில பகுதிகள் பிடிக்கும். உதாரணமாக தாடி வைப்பது சிலருக்கு பிடிக்கும். அவர்கள் மாஷா அல்லாஹ் தாடி வைப்பார்கள். அவர்கள் கூடுதலாக எதை பார்ப்பார்கள் என்றால், யார் தாடி வைக்காமல் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் பார்ப்பார்கள். அவர்களுடைய கவலை எல்லாம் பாருங்க, தாடி இல்லாமல் இருக்கிறார்கள், தாடி இல்லாமல் இருக்கிறார்கள் என்று அதை பற்றி கவலைப்படுவார்கள். இன்னும் ஒரு சிலர் இருப்பார்கள், அவர்களுக்கு கரண்டைக்கு மேலே ஆடை அணிவதிலே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதான் சரியான முறை. அவர் என்ன செய்வார் என்றால், அவருக்கு ஒரு பெரிய இஷ்யூவாக இந்த கரண்டைக்கு மேலே ஆடை அணிவதுதான் இருந்து கொண்டிருக்கும். அவர் போகிறவர் வருகிறவர் எல்லோருடைய காலையும் பார்ப்பார். வந்து மௌலவிட்ட சொல்வார், இதை பத்தி கொஞ்சம் பயான் பண்ணுங்க, ஹொத்துபா ஓதுங்க, இதை சொல்லுங்க மக்களுக்கு என்று. இந்த பேசிக்கான விஷயத்தை பற்றி, ஈமானை பற்றி பேசுங்கள். என்னுடைய அனுபவத்தில் இப்ப கிட்டத்தட்ட என்னுடைய 17வது வயதிலிருந்து நான் தாவா பணியில் இருக்கிறேன். இந்த காலப்பகுதியில் ஈமானை பற்றி பேசுங்கள் என்று சொல்கிறவர்கள் மிக குறைவு. கொத்துபாவிலே வந்து எங்களுடைய ஈமான் குறைந்திருக்கிறது, அல்லாஹுவை பற்றி நாங்கள் சரியாக புரியவில்லை, மறுமை சிந்தனை எங்களிடத்தில் பலவீனம் அடைந்திருக்கிறது, மலக்குகளை பற்றி எங்களுக்கு எந்த தெளிவுமே இல்லாமல் இருக்கிறோம், கலாகதிரை பற்றி எங்களுக்கு பூரணமான விளக்கம் இல்லாமல் இருக்கிறது, இவற்றை பற்றி எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று கேட்கிறவர்கள் மிக குறைவு. வட்டியை பற்றி பேசுங்கள் என்று சொல்வார்கள், சீதனத்தை பற்றி பேசுங்கள் என்று சொல்வார்கள். அதே போன்று நான் சொன்னது போல இவ்வாறான சில ஜுஸ்இயாத்துகளை பற்றி பேசுங்கள் என்று சொல்வார்கள். இப்ப இதெல்லாம் எங்கே தங்கி இருக்கிறது என்றால் ஈமானில் தான் தங்கி இருக்கிறது. ஈமான் கிளியர் ஆகிவிட்டால் இங்கே எல்லாமே சீராக அமையும். இப்ப நல்ல தொழுகையை பற்றி பேச சொல்கிறோம், பேசுகிறோம். தொழுகையை பற்றி ஆக்ரோஷமாகவும் பேசுகிறோம், அமைதியாகவும் பேசுகிறோம். சில நேரம் தொழுகையை பற்றி பேசுகிற நேரத்தில் அழுதும் விடுகிறோம் எல்லோரும். ஆனால் தொழுது கொண்டிருக்கிறவர்களிடத்தில் மன அழுத்தம் இருக்கிறதா இல்லையா? தொழுது கொண்டிருக்கிறவர்கள் நிறைய வேறு சில பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறார்களா இல்லையா? நல்ல தொழுகையாளி மனைவிக்குரிய ஹக்கை அவர் கொடுப்பதில்லை. நல்ல தொழுகையாளி அண்டை வீட்டாருக்குரிய உரிமைகளை அவர் மதிப்பதில்லை. நல்ல தொழுகையாளி ஜெனரஸான, அதாவது விரிந்த மனம் அவரிடத்தில் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் கோபப்படுகிற தொழுகையாளி. நல்ல தொழுகையாளி பொறாமைக்கார தொழுகையாளி. நல்ல தொழுகையாளி அவதூறு சொல்லுகிற தொழுகையாளி. அப்ப தொழுகை என்பது ஈமானோடு சேர்த்து வருகிற போதுதான் தொழுகையினால் எதிர்பார்க்கப்படுகிற மாற்றங்கள் ஒரு மனிதத்திலே வரும். அப்ப இந்த ஈமானுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காததனால் தான் இன்று நிறைய பிரச்சனைகளை சமுதாயத்திலே நம்ம காண்கிறோம். இப்போதும் ஏற்பட்ட இந்த அனர்த்தம், 2 பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொன்னால் நிறைய பேர் அவர்களுடைய விருப்பத்திற்கு எழுதுகிறார்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கம் சந்திக்கிற இடங்களில் எல்லாம் அவர்களுடைய விருப்பத்திற்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில மேதாவிகள் இருக்கிறார்கள், அவர்கள் குற்றம் சாட்டுவதுதான் அவர்களுடைய தொழில்.
அவர்கள் குற்றம் சாட்ட ஆரம்பித்து விட்டார்கள். இது நடந்ததற்கு இவர்கள் தான் காரணம், இவர்கள் தான் காரணம், இவர்கள் தான் காரணம், இவர்கள் தான் காரணம் என்று பட்டியலிட்டு அதற்கு கொஞ்சம் பேர் உசுப்பேத்தி அவர்களை இன்னும் தொடர்ந்து சமூகத்தில் உள்ளவர்களை குற்றம் சாட்டி சாட்டி அவர்களை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிக்கு துணை போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் பேசிக்கான விஷயம் பற்றி யாருமே சிந்திப்பதில்லை. உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களே, நான் ஆரம்பத்தில் கேட்ட அதே கேள்வி திரும்பவும் கேட்கிறேன். ஈமானை பற்றி நமக்கு என்ன தெரியும்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறானே, ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்களும் ஈமான் கொள்வார்களாக இருந்தால் அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறான். நீங்கள் சஹாபாக்களே, நீங்கள் ஈமான் கொண்டது போல, ஏனென்றால் அவர்கள் குப்பைகளாக இருந்தவர்கள், ஜாஹிலியத்துக்குள் இருந்தவர்கள். அவர்கள் கொலை வெறி, இரத்த வெறி, கோத்திர வெறி, ஒழுக்கச் சீர்கேடு, மனித நேயம் இல்லாத நிலை, அடுத்தவனை அடக்கி ஆளுகின்ற அந்த ஆணவ போக்கு என்று மனிதர்கள் வெறுக்கிற அனைத்து பண்புகளும் அங்கே இருந்தது. அந்த மக்களிடத்தில் ஈமானை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து அறிமுகப்படுத்திய போது அவர்கள் ஈமான் கொண்டார்கள். பெரிய ஒரு மாற்றம் அங்கே நிகழ்கிறது. அந்த மாற்றத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, நீங்கள் ஈமான் கொண்டிருப்பது போல அவர்களும் ஈமான் கொள்வார்களாக இருந்தால், உங்களுக்கு பிறகு வரக்கூடியவர்கள் ஈமான் கொள்வார்களாக இருந்தால் அவர்களும் உங்களை போன்று நேர்வழியில் இருப்பார்கள். நேர்வழி என்பது கொள்கை பேசுவது அல்ல சகோதரர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாராக இருந்தாலும் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று இஸ்லாத்தின் தத்துவங்கள் பேசுவது அல்ல நேர்வழி, அல்லது இது வழிகேடு இது நேர்வழி என்று பேசுவது அல்ல நேர்வழி என்பது. நேர்வழி என்பது நம்ம ஒவ்வொருடைய லைஃபிலும் அது பிரதிபலிக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் அதை பிரதிபலிக்க வேண்டும். இந்த நிலை வருமாக இருந்தால் நிச்சயமாக எந்த ஒரு கட்டத்திலும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு சந்தோஷமாக வாழலாம். சஹாபாக்கள் வாழ்ந்து காட்டினார்கள். இப்ப நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை மனைவியோட ஏற்பட்டா தூக்கம் இல்லை, மனைவிக்கும் அவ்வாறுதான், கணவனோடு ஒரு பிரச்சனை ஏற்பட்டா தூக்கம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரரோடு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நிம்மதி கெட்டு போகுது. சஹாபாக்கள் யுத்த களத்தில் தூங்கினார்கள் சகோதரர்களே, டீப் ஸ்லீப்பிங். பத்ரு களத்திலே ஆழ்ந்த உறக்கம் அவர்களால் முடிந்தது என்றால் அது நோய் அல்ல. அப்ப அந்த இடத்திலையும் போய் தூங்குறாங்கன்றது ஒரு நோய் அல்ல, அது அவர்கள் இயல்பான மனிதர்கள். ஆனால் மனதை அந்த காலையிலே எழுந்ததும் யுத்தம், அந்த யுத்தத்தில் ஒன்றில் நான் கொலை செய்யப்படுவேன் அல்லது வெற்றி அடைவேன், ரெண்டில் ஒன்றுதான். கொலை செய்யப்படுவேன் அல்லது வெற்றி அடைவேன். எவ்வளவு பெரிய ஒரு டென்ஷனான விஷயம். சும்மா சாதாரணமாக யோசிச்சு பாருங்க. ஒருவரை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கிறோம் சமஹல்லா, அவருக்கு சர்ஜரி ஆபரேஷன் காலையில சொல்லிட்டு போறாங்க, பெரிய ஒரு ஆபரேஷன். அவருக்கு இரவுக்கு தூக்கம் போகுமா?
நிச்சயமா போகாது. அவரை தாண்டி போனால் வேற, ரிலாக்ஸா தூக்கம் போகாது. ஏன்னா காலையில் ஆபரேஷன் இருக்கிறது. ஆனால் அதை விட பெரிய ஒரு ஆபரேஷன் காலையிலே இருக்கிறது. இரவு அவர்கள் நிம்மதியாக தூங்கினார்கள். இது சும்மா வரலாறு அல்ல, நிதர்சனமாக நடந்த உண்மை இது. இன்றும் இருக்கிறார்கள் அல்ஹம்துலில்லாஹ். எவ்வளவு பிரச்சனை என்றாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் நிம்மதியாக தூங்குகிற மனிதர்கள் இன்றும் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களிடத்திலே ஈமான் சரியாக வந்தது. அந்த ஈமான் சரியாக வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நிச்சயமாக அமைதியாக வாழலாம். ஒவ்வொருவரும் அவருடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்ளும் போது பல நல்ல மனிதர்கள் வாழப்போகிறார்கள். அவர்கள் சிம்பிளானவர்களாக இருப்பார்கள். சிம்பிள் என்று சொன்னா பெருமை இருக்காது அவங்கள்ட்ட, கர்வம் இருக்காது, ஆணவம் இருக்காது, பதவிகள் நிறைய இருக்கும். அவர் பெரிய படித்தாளா இருப்பார், பெரிய டாக்டரா இருப்பார், பெரிய ப்ரொஃபஸராக இருப்பார், பெரிய தலைவராக இருப்பார். ஆனா அவர் மனதுல வந்து சிம்பிளிசிட்டி இருக்கும். ஏன்னா ஈமான் கொண்டு வந்து விடும். வந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் இயல்பில் அவர்கள் ஒரு நாகரிகமான ஒரு மரியாதையான குடும்பத்தில் உள்ளவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிப்பட்டவர் அல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நம்மளோட பாஷையில சொல்லணும் ஒரு ரவுடியாக இருந்தவர். மக்காவே உமருடைய பெயரை கேட்டால் பயப்படும். அவர் எப்படி மாறுகிறார்? சுப்ஹானல்லாஹ், ஒரு கொலைகாரன் என்று சமூகத்தில் அடையாளப்படுத்தப்பட்டவர், எதற்கெடுத்தாலும் வாளை தூக்குவார் என்று அடையாளப்படுத்தப்பட்டவரிடத்தில் ஈமான் வருகிறது. அந்த ஈமான் அவரை அப்படியே மாற்றுகிறது. சில நேரங்களில் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த பணிவை பார்க்கிற போது உண்மையிலேயே அழாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஈமான் அவரை பணி உள்ளவராக மாற்றியது. ஒரு நாள் இந்தியாவில் காந்தி ஆட்சி செய்யும் போது சொன்னார், இங்கே உமருடைய ஆட்சி தேவை என்று. இன்று வரைக்கும் அவருடைய ஆட்சியை பெருமையாக சொல்லுவார்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் பப்ளிக் கிணறு, பொதுமக்கள் தண்ணீர் எடுக்கிற கிணத்துக்கு அந்த தண்ணி எடுக்கிற குடத்தோடு பேக், அந்த நேரத்தில் கிருபா என்கிற பேக், அந்த குடத்தை எடுத்துக்கு பப்ளிக் கிணத்துல வந்து அவரே தண்ணீரை எடுக்கிறார். கியூல நின்று தண்ணி எடுத்து அந்த தண்ணியை தன்னுடைய தோளில் வைத்து தூக்கி கொண்டு செல்கிறார். அப்ப விடுவாங்களா சஹாபாக்கள்? பின்னால வந்து தாங்க தாங்க என்று அவரிடத்தில் கெஞ்சும் போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இல்லை இல்லை விடுங்கள், நான் ஒரு தேவைக்காக இதை தூக்குகிறேன் என்றார்.
ஒருவர் விடல, ஏன் ஏன் என்று கேட்டுட்டு இருந்தார். இப்ப சொன்னார், நான் ஆட்சியாளன், நான் ஒரு கூட்டத்தை என்னிடம் வர வேண்டும் என்று சொல்லியிருந்தேன், என்னை சந்திக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் சொல்லும் போது என்னுடைய மனம் சொன்னது இவர்கள் வர மாட்டார்கள் என்று, திமிரு பிடித்தவர்கள். இருந்தாலும் நான் சொல்லி அனுப்பியதும் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்த உடனே என்னுடைய மனதிலே ஒரு திமிர் ஏற்பட்டு விட்டது. என்னுடைய மனதில் ஒரு பெருமை வந்தது. அந்த பெருமையை உடைத்தறிவதற்காகத்தான் இந்த குடத்தோடு நான் இந்த கிணற்றடிக்கு வந்திருக்கிறேன், என்னை விடுங்கள் என்று சொன்னார்கள். ஈமான் வந்தால் அந்த பணிவு ஆட்டோமேட்டிக்காக வரும், சொல்லி வர தேவையில்லை. அந்த மனிதனிடத்தில் இயல்பாக அது வரும். அந்த இயல்போடு ஒரு மனிதன் வாழுகிற போது ஏழைகளுக்கு, கூட இருக்கிற மக்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு பெரிய சர்ஜன் எனக்கு சலாம் சொல்லுகிறார், என்னுடைய நோயை விசாரிக்கிறார். ஒரு பெரிய அரசியல் தலைவர் என்னை கண்டு சலாம் சொல்லி சுகம் கேட்கிறார். ஒரு அமைச்சர் என்னுடைய பெயரை சொல்லிவிட்டு போகிறார் என்று சொல்லும் போது கீழே இருக்கிற மக்களுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அந்த சமூகத்தில் வாழ்வதற்கு. இப்படியான ஒரு சமுதாயத்தை தான் அல்லாஹு தஆலா இந்த ஈமானை கொண்டு உருவாக்க விரும்பினான், உருவாக்கினான். எனவேதான் அவன் சொன்னான், ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததவ். நீங்கள் ஈமான் கொண்டது போல பின்னால் வருகிறவர்களும் ஈமான் கொள்ளுவார்களாக இருந்தால் அவர்கள் நேர்வழியில் இருப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஈமானில் மிக உச்சகட்டமானது அல்லாஹுவை நம்புவது. நாம் அல்லாஹுவை எந்த அடிப்படையில் நம்பி இருக்கிறோம் என்று நாம் ஒவ்வொருவரும் நம்மிடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹுவை அறிந்து படித்து சரியாக நம்பி இருக்கிறோமா, அல்லது ஒரு பாரம்பரிய அடிப்படையில் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறோமா? பெரும்பாலும் பாரம்பரிய அடிப்படையில் தான் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கிறோம். அதனால் தான் கொஞ்ச நாள் தொழ முடிகிறது, மற முடியதில்லை. சுபஹானல்லாஹ், ரமலான் முதலாவது இருந்த அல்லாஹ், முதலாவது சுபகுக்கு இருந்த அல்லாஹ் இரண்டாவது சுபகுக்கு நிறைய பேருக்கு இல்லாம போயிட்டான். இந்த பள்ளியில் நான் நினைக்கிறேன் ஒரு சகோதரர் வந்து சொன்னார், 11 சஃப் அக்பர் பள்ளியில் முதல் நாள் சுபகுக்கு 11 சஃப்பு காக்கள் இருந்துச்சு. ஒருத்தர் மூத்தாகல அவங்கள. நாம் அறிந்தவரை அந்த 11 சஃபில் தொழுதவர்கள் யாரும் மூத்தாகல. அவங்களோட பிரச்சனை என்னென்றால், ரமலான் முதலாவது இரவு இருந்த அல்லாஹ் இரண்டாவது இரவில் மாறிவிட்டான், வேறு அல்லாவாக ஆகிவிட்டான். இப்ப இன்னும் போக போக என்று நான் நினைக்கிறேன் அதை விட குறைவாகத்தான் இருந்தது.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நோன்பு 8 9 ஆகும் போது எப்படியும் ஒரு 6 5 சஃப்புக்கு வந்து நிற்கும். அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? எல்லோருக்கும் தெரிந்ததுதான், ஒரு நினைவூட்டலுக்காகவும் ஒரு படிப்பினைக்காகவும் சொல்லுகிறேன். இவ்வளவு முண்டி அடிப்புகள், இவ்வளவு கிரவுட் இருந்து சுபஹானல்லாஹ் 30 நோன்புகள் 29 நோன்புகள் பிடித்து விட்டு அன்று பெருநாள் டிக்ளேர் பண்ணப்படுகிறது. சுபுவுக்கு வந்து பாருங்க, பெருநாள் அன்று சுபுவுக்கு நீங்க பள்ளிக்கு வந்து பாருங்க. வல்லாஹி சகோதரர்களே, ரமலானுக்கு முன்னால எத்தனை பேர் சுபுவுக்கு தொழுதாங்களோ அவங்க மட்டும்தான் வராங்க. இல்லா மன் ரஹிம ரப்பி. இந்த நோன்புக்குள்ள 1-2 பேருக்கு மேலதிகமா ஹிதாயத் கிடைச்சிருக்கும், அவங்க ஒரு 5-6 பேர் வருவாங்க. இல்லாமல் அன்று ஷவ்வால் பிறை முதலாவது நாள் திடலுக்கு தொழத் ரெடியாகி கொண்டிருக்கிற அந்த நாளில் ஃபஜ்ரு தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வருகிறவர்கள் பழைய ஆக்கள் தான், புதியவர்கள் இல்லை. ஏனென்றால் ரமலானில் இருந்தால் அல்லாஹ் போய்த்தான் ஷவ்வாலோட. இதான் நாம் அல்லாஹ்வை பற்றி புரிந்திருக்கிற ஈமான். இந்த ஈமானோடு இருந்து கொண்டு நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் எப்படி சாத்தியமாகும்? சமூக மாற்றத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? சும்மா எழுதுறாக்கள் எழுதிட்டு இருக்கலாம். சுப்ஹானல்லாஹ், நான் ஆச்சரியப்படுவது என்னவென்றால், சில சீர்திருத்தவாதிகள் எழுதுவார்கள், அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை சகோதரர்கள், எல்லாத்திலையும் 0 0 0 மைனஸ். அவங்களுக்கு மனச்சாட்சி இருக்கு, அவங்க சும்மா நம்ம சொல்றதை திரும்ப எடுத்து பார்க்கட்டும். தொழுகையுடைய விஷயமா இருக்கலாம், பெற்றோரை பேணுவதாக இருக்கலாம், குழந்தை வளர்ப்பாக இருக்கலாம், அண்டை வீட்டாரோடு உள்ள உறவுகளாக இருக்கலாம், இன உறவுகளை பேணி நடப்பதாக இருக்கலாம், ஹலால் ஹராம் பேணுவதாக இருக்கலாம், சதகா ஜக்காத் கொடுப்பதாக இருக்கலாம், உண்மை பேசுவதாக இருக்கலாம், பெருமை பொறாமை வஞ்சகம் காழ்ப்புணர்வு போன்ற மனநோய்களாக இருக்கலாம். இந்த விஷயங்களில் இந்த சீர்திருத்தவாதிகளுடைய நிலையெல்லாம் ஜீரோ, நோயாளிகள். அது சும்மா ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துவது, அதுவும் ஒரு ஸ்ட்ரெஸ்னுடைய வெளிப்பாடு. இப்ப இங்கே சமூகத்தில் உள்ள உலமாக்கள், தாயிகள் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான பகுதி என்னவென்றால், ஈமானை சரியாக மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டும். அதனால நம்ம தாவாவினுடைய வரலாற்றை பாருங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு காலம் தாவா செஞ்சாங்க என்றால் 1000 வருடம் அல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்தது வெறும் 23 வருடங்கள். 23 வருடங்கள் தான் அவர்கள் தாவா செய்தார்கள். இந்த 23 வருடங்களில் 13 வருடங்கள் அவர்கள் மக்காவில் இருந்தார்கள். மக்காவில் இருந்த காலப்பகுதியில் அருளப்பட்ட குர்ஆன் வசனங்கள் யார் படித்திருக்கிறோம்? கொஞ்சம் நிதானமாக உட்கார்ந்து வாசிச்சு பாருங்க. அதை எங்கேயாவது மதுபானம் அருந்தாதீர்கள், அல்லது தொழுகையில் நெஞ்சில தக்பீரை கட்டி தொழுங்க, ருக்கு செய்யும் போது இப்படி போங்க, சஃப்ல நெருக்கிக்கு நில்லுங்க, ஆடை அணியும் போது இப்படி, பெண்களை முகத்தை மூடிட்டு போங்க, எல்லாம் இல்லை.
அங்கே சொல்லப்பட்டதெல்லாம் என்னவென்றால் ஈமான் தான். அல்லாஹ் ஒவ்வொரு வித்தியாசமான வித்தியாசமான கோணங்களில் ஈமானை சொல்கிறான். அல்லாஹுவை பற்றி சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை காண்பிக்கிறான். ஒட்டகத்தை பார்க்கவில்லையா? சுபஹானல்லாஹ். மலையை பார்க்கவில்லையா? எந்தவித தூணும் இல்லாமல் அப்படியே விழாமல் நிற்கக்கூடிய மேகத்தை, வானத்தை இவர்கள் பார்க்கவில்லையா என்று அல்லாஹுடைய அத்தாட்சிகளை காட்டி காட்டி, அதுவும் விஞ்ஞானம் தெரிந்தவர்களும் அல்ல, விஞ்ஞானம் படிப்பிக்கிற ஸ்கூல் இருந்த சமூகமும் அல்ல, அவர்களுடைய தரத்திற்கேற்ற முறையில் சிந்திக்க சொல்லுகிறான் அல்லாஹ். அவர்கள் சிந்தித்து அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதை சரியாக புரிந்து கொள்கிறார்கள். அந்த அல்லாஹ் சர்வ வல்லமை உள்ளவன் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அவன் ஹையுன் லா யமூத் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அவன் மரணிக்காமல் என்றென்றும் உயிரோடு இருப்பவன் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அவன் சமீ, எல்லாவற்றையும் தெளிவாக கேட்கக்கூடியவன் என்பதை ஈமான் கொண்டார்கள். அவன் பசீர், எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்கக்கூடியவன் என்பதை ஈமான் கொண்டார்கள். அவன் அலீம், எல்லாவற்றையும் நன்கறியக்கூடியவன். ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அந்த இலை விழுவதை அறியக்கூடிய வல்லமை உள்ளவன் என்பதை அவர்கள் புரிந்து அந்த அல்லாஹுவை ஈமான் கொண்டார்கள். எனவே அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது, இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அவர்களிடத்தில் அல்லாஹுவை நினைவுபடுத்தினால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கும் என்கிறான். நடுங்கும், நடுங்கியது. அந்த நிலையில் ஈமான் கொண்டவர்களுக்கு அந்த பயம் வரும். நாம் அடிக்கடி சொல்லி காட்டுகிற அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம். கண்ணால் காணுகிறார்கள் ஒருவன் திருடுவதை, போய் பிடித்துக் கொண்டார்கள். சகோதரனை நீ திருடினாய் அல்லவா என்று பிடித்து கேட்கிற போது அவன் சொன்னான், ஃபவல்லாஹில்லதி லா இலாஹ இல்லாஹு மா சரக்து. வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹுவை தவிர, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அந்த அல்லாஹின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், நான் திருடவில்லை என்றான். சுபஹானல்லாஹ். ஒரு பக்கம் பச்சை பொய், இன்னும் ஒரு பக்கம் உச்சகட்ட ஈமான். யாரை முன்னிலைப்படுத்தி சொல்லுகிறான்? அவர் ஈமான் கொண்டிருக்கிற அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி சொன்னான். அந்த அல்லாஹின் மீது ஆணையாக சொல்லுகிறேன், நான் களவெடுக்கவில்லை, திருடவில்லை என்று சொன்ன போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே சொன்னார்கள், ஆமன்து பிரப்பி வகதபத் ஐனாய, என்னுடைய ரப்பை நான் ஈமான் கொள்கிறேன், என்னுடைய கண்கள் பொய் சொல்லிவிட்டது என்றார்கள். அன்புள்ள சகோதரர்களே, கண்ணால் கண்டார்கள், ஆனால் அல்லாஹுவை முன்னிறுத்தி விட்டால் நான் ஈமான் கொண்டிருக்கிறேன், எனக்கு அவன்தான் எல்லாம். அந்த அல்லாஹுடைய பெயரை சொல்லி நான் களவெடுக்கவில்லை என்று சொல்கிறான். எனவே இதற்கு மேல் நான் இவனோடு பேசுவதற்கு தயாராக இல்லை என்று அந்த இடத்திலே அவர்கள் விட்டு கொடுத்து செல்கிறார்கள் என்றால், இது சில நேரங்களில் மேலோட்டமாக பார்க்கிறவர்களுக்கு முட்டாள்தனமான முடிவாக தெரியலாம்.
ஒரு அர்த்தமற்ற நிலையாக தெரியலாம், ஆனால் ஈமானோடு சிந்திக்கிறவர்களுக்கு இது புரியும். இன்றைக்கு நம்முடைய பார்வையில் அல்லாஹ் என்பது சாதாரணமாகிவிட்டது, யாரும் மறக்க முடியாது. சில பிரச்சனைகள் வரும், பள்ளிவாசலுக்கு கொண்டு வருவார்கள், மிம்பருக்கு பக்கத்திலே உட்கார வைத்து சத்தியம் செய்ய சொல்லுவார்கள். அல்லாஹ் மீது சத்தியம் செய்யுங்கள் என்று சொன்னால் சிம்பிளாக சத்தியம் செய்துவிட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் நம்முடைய நிலை இருக்கு. எல்லாரும் விதிவிலக்காக சிலர் இருப்பார்கள். கேட்டா என்ன சொல்லுவாங்கண்டா, கஃபாரா கொடுக்கலாம் தானே. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ள வேண்டும் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வோட பேரை சொல்லி பிச்சை கேட்காதீங்கன்றாங்க. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க இந்த விஷயங்களை. அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி பிச்சை கேட்காத, அல்லாஹ்க்காக தாங்கன்னு பிச்சை கேட்காதீங்க என்று சொன்னாங்க. இது ஒரு சைட். மறு சைட் சொல்லுகிறார்கள், உங்களிடம் யாராவது அல்லாஹுடைய பேரை முன்னிறுத்தி பிச்சை கேட்டால் அவருக்கு கொடுக்காமல் நீங்கள் அனுப்பி விடாதீர்கள் என்றார்கள். அல்லாஹ்வோட பேரை பிச்சைக்கெல்லாம் பயன்படுத்தாத, அல்லாஹ் ரஸ்ஸாக் உனக்கு தருவான் அல்லாஹ். ஆனால் மூமின்களே, உங்களிடத்தில் யாராவது அல்லாஹுக்காக தாருங்கள் என்று கேட்டால் அவனை திருப்பி அனுப்பி விடாதீர்கள். ஏனென்றால் உனக்கு அல்லாஹ் யார்? அல்லாஹை பற்றி உன்னுடைய சரியான புரிதல் இருக்கிறது உன்னிடம். நீ பலவீனமானவன், நீ தேவை உள்ளவன்.